தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி 31வது வார்டில் மக்கள் குறை கேட்கும் முகாம் அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்பு. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி 31வது வார்டு அண்ணா நகர் 6வது தெரு 3வது குறுக்கு தெரு பகுதியில் பொதுமக்கள் குறை கேட்கும் முகாம் நேற்று மாலை 7 மணிக்கு நடைபெற்றது. முகாமில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் 31வது வார்டு பகுதிகளில் உள்ள மக்கள் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பெற்று மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தார். பின்னர் அண்ணாநகர் 7வது தெரு 10, 11, 6, 4 ஆகிய பகுதிகளில் நேரில் சென்று ஆய்வு செய்து அனைத்து பணிகளையும் நிறைவேற்றி தருவேன் என்று உறுதியளித்தார்.
மனுவா நமக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டவங்க, இல்ல ஏற்கனவே விண்ணப்பிச்சு ஒரு பதில் இது வரைக்கும் வரல அப்படின்றவங்க, இல்ல நான் புது ரேஷன் கார்டு இப்பதான் வாங்கியிருக்கேன், போன முறை என்கிட்ட ரேஷன் கார்டு இல்லை அப்படின்ற 3 பேரும் தகுதி உள்ள பெண்களுக்கு அந்த உரிமை தொகை உண்டுன்னா உங்களை மாதிரி ஆளுக்கு உரிய தொகை தான். அதனால அதை விண்ணப்பிக்க சொல்லியிருக்காருமா. ஆனா நீங்க ஜூன் 4ஆம் தேதி நம்ம செயல் வீரர்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நானும் இதை ஞாபகம் வச்சுக்கோம். உங்களுக்கு அன்னைக்கு போன் போட்டு சொல்லுவோம். நீங்களும் கரெக்டா அன்னைக்கு வந்து மனு கொடுங்க. ஆதார் அட்டை ரேஷன் அட்டையோட வந்து கொடுக்கணும். சரிங்களாக்கா? சரி. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் உதவித்தொகை வரும். ஏற்கனவே ஒருத்தவங்க முதியோர் உதவித்தொகை பெற்றுட்டு இருக்கிறவங்க மறுபடியும் விண்ணப்பிக்காதீங்க. ஏன்னா எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணியாச்சு, கணினிமயமாக்கி இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் ஆகும், கட் ஆயிரும். நீங்க சொல்லாட்டாலும் அதுல உங்களுக்கு கணக்குல வந்துடும். அதனால நீங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் உதவித்தொகை வரும். ஏற்கனவே ஒருத்தவங்க இப்ப வந்து உரிமை தொகை தாய் போட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னா மறுபடியும் மகள் விண்ணப்பிக்க முடியாது. அதே கார்டுல தனி கார்டா இருந்தா விண்ணப்பிக்கலாம். அதனால அதெல்லாம் எல்லாமே கணினிமயமாக்கப்பட்டிருக்கு. அதனால ஜூன் 4ஆம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நன்றி. சரி, உங்களுக்கு மட்டும் அது விடுபட்டு இருக்காக்கா அந்த நேரம். சரி, இது சேர்த்துக்கலாம். ஃபோன் நம்பர் மட்டும் எழுதுங்களா? யார்கிட்டயா சரிங்களா? சரி.
அக்கா கொஞ்சம் வழிட்டு வாங்கக்கா.
எல்லாரும் பட்டா வாங்கியிருக்காங்க, எங்களுக்கு இன்னும் பட்டா வரல, எங்களுக்கு பட்டா கொடுங்கன்ற மாதிரி எழுதி கொடுத்தா போதும். கூட தீர்வு ரசீது, உங்க அந்த அத்தாட்சி, அந்த இடத்துக்குரிய அத்தாட்சி, குடும்ப அட்டை என்னெல்லாம் இருக்குது, வாக்காளர் அட்டை என்னன்னாலும் அத்தாட்சி வைக்கலாம். கரண்ட் பில் ஜெராக்ஸ், உங்களோட.
டிரைவிங் லைசன்ஸ், அந்த விலாசம் இருக்கும்ல, முகவரி, அந்த அட்ரஸ் இருக்கிற அத்தனையுமே நம்ம அதுல ஜெராக்ஸ் வச்சு கொடுக்குறோம். இப்ப நீங்க எழுதாம வந்தீங்கன்னா தயவுசெய்து எழுதி கொடுங்க. இல்லை இங்க வச்சு கூட யாராவது எழுத வைங்க. சரி, எழுதி கொடுங்க, வாங்கிக்கிறோம். மொத்தமா ரெடி பண்ணுவோம். என்ன, இப்ப யாராவது விடுபட்டு இருந்தாலும் மனு வாங்கிட்டு போங்க. ரைட்.
என்ன போடுறதுக்கு கொஞ்சம் வந்து மேடா இருக்கும்ல.
மேடா இருக்கும். இந்த இதுல வந்து தனியா
இல்ல, இப்ப கீழே கொஞ்சம் தரை ஒண்ணு போடுவோமா?
அந்த தண்ணி.